ஊழலை பற்றி பேசலாமா என்ற தலைப்பில் தலையங்கம் தீட்டியுள்ள முரசொலி, நாடும் நாட்டு மக்களும் தன்னையும் தனது காலத்து அதிமுக அமைச்சர்களையும் பற்றி மறந்திருப்பார்கள் என்ற நினைப்பில் எதிர்க்கட்சித் தலைவர் பழனிசாமி பேசியிருக்கிறார் என்று குறிப்பிட்டுள்ளது. அவரெல்லாம் ஊழலை பற்றி பேசலாமா, அவரது ஆட்சிக்கால ஊழலை பற்றி பேசுவோமா என்று கூறியுள்ள முரசொலி ஊழல்களை பட்டியலிட்டுள்ளது. பழனிசாமியின் தலைவி ஜெயலலிதாவுக்கு ஊழல் வழக்கில் நான்கு ஆண்டு சிறை தண்டனையும் பத்து கோடி ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டது. ஜெயலலிதா, சசிகலா, இளவரசி, சுதாகரன் ஆகிய நான்கு பேருக்கும் பெங்களூரு சிறப்பு நீதிமன்ற நீதிபதி குன்ஹா நான்கு ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்தார். ஜெயலலிதா செய்தது ஊழல் மட்டுமல்ல, மன்னிக்க முடியாத அரசியல் சட்ட படுகொலை என்று உச்சநீதிமன்ற நீதியரசர்கள் தங்கள் தீர்ப்பில் சொன்னார்கள். குற்றவாளிகள் அனைவரும் ஒரு கூட்டமாக முதல் குற்றவாளி ஜெயலலிதா வீட்டில் வசித்து வந்துள்ளனர். சேர்ந்து வாழ்வதற்காகவோ அல்லது மனிதாபிமான அடிப்படையிலோ ஜெயலலிதா பிற குற்றவாளிகளை தன் வீட்டில் தங்க வைக்கவில்லை. மாற்றாக ஜெயலலிதா சேர்த்து குவித்த சொத்துக்களை அவர்கள் பெயரில் வைத்துக் கொள்ளவே சசிகலா, இளவரசி, சுதாகரன் ஆகியோர் ஜெயலலிதா வீட்டில் தங்க வைக்கப்பட்டிருந்தனர் என்று சாட்சியங்கள் அடிப்படையிலும் சூழ்நிலை அடிப்படையிலும் ஐயமின்றி நிரூபிக்கப்பட்டுள்ளது என்று உச்சநீதிமன்ற நீதியரசர்கள் எழுதியிருந்தார்கள் என முரசொலி சுட்டிக்காட்டியுள்ளது. ஊழல் வழக்கில் தண்டனை பெற்று இரண்டு முறை முதலமைச்சர் பதவியிலிருந்து விலகியவர் ஜெயலலிதாவே. முதலமைச்சராக இருந்தபோதே பதவி விலகி சிறைக்கு போனவர் ஜெயலலிதாவே. இதையெல்லாம் மக்கள் இன்னும் மறக்கவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நான்காண்டு சிறை தண்டனை பெற்ற சசிகலா சிறைக்கு போவதற்கு முன்புதான் சசிகலாவின் காலை நோக்கி மண்புழுவை போல ஊர்ந்து சென்று முதலமைச்சர் பதவியை பழனிசாமி பெற்றார். அந்த வீடியோவை தமிழ்நாட்டு மக்கள் தங்கள் வாட்ஸ்அப்பில் இன்னும் அழிக்காமல் வைத்துள்ளார்கள். இதே பழனிசாமி மீது டெண்டர் வழக்கு பாய்ந்தது. உடனடியாக உச்சநீதிமன்றம் போய் தடை வாங்கினார். அதனால்தான் முதலமைச்சர் பதவியில் தொடர்ந்து நீடித்தார். உங்கள் மீது ஊழல் புகார் சொல்லப்படுகிறதே என்று நிருபர்கள் டெல்லியில் வைத்து அவரிடம் கேட்டபோது யார் மீதுதான் ஊழல் புகார் இல்லை என்று பழனிசாமி பதிலளித்தார் என்றும் முரசொலி தலையங்கம் நினைவூட்டியுள்ளது. தமிழ்நாட்டில் நெடுஞ்சாலை பணிகளை மேற்கொள்ள ஒதுக்கீடு செய்யப்பட்ட டெண்டர் ஒப்பந்தத்தில் சுமார் நான்காயிரத்து எண்ணூறு கோடி ரூபாய் முறைகேடு நடைபெற்றதாகவும் இது குறித்து பழனிசாமி மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்த கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டே வழக்கு தாக்கல் செய்தார் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஒட்டஞ்சத்திரம், தாராபுரம், அவினாசிபாளையம் ஆகிய நான்கு வழிச்சாலைக்கான திட்ட மதிப்பீடு என்பது எழுநூற்று பதிமூன்று கோடி ரூபாயாக உள்ள நிலையில் அந்த திட்டத்திற்கான நிதி ஆயிரத்து ஐநூற்று பதினைந்து கோடி ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. இந்த பணிக்கான ஒப்பந்தம் பழனிசாமி உறவினர் ராமலிங்கம் என்பவருக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது என்று அந்த புகாரில் தெரிவிக்கப்பட்டது. திருநெல்வேலி, செங்கோட்டை, கொல்லம் நான்கு வழிச்சாலையை விரிவுபடுத்தி பலப்படுத்தும் எழுநூற்று இருபது கோடி ரூபாய்க்கான ஒப்பந்தம் வெங்கடாச்சலபதி அன்கோ என்ற நிறுவனத்துக்கு வழங்கப்பட்டுள்ளது என்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த மனுவில் ஆர் எஸ் பாரதி கூறியிருந்ததையும் முரசொலி சுட்டிக்காட்டியுள்ளது. பாலாஜி டோல்வேஸ் நிறுவனத்தில் சேகர் ரெட்டி, நாகராஜன், சுப்பிரமணியம் ஆகிய மூவரும் பங்குதாரர்களாக இருக்கிறார்கள். இந்த நிறுவனத்திற்கு நெடுஞ்சாலைத்துறையின் இருநூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள மதுரை ரிங் ரோடு ஒப்பந்தம் வழங்கப்பட்டுள்ளது. வண்டலூர் முதல் வாலாஜா வரையுள்ள நான்கு வழிச்சாலையை ஆறு வழிச்சாலையாக மாற்றும் இருநூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள நெடுஞ்சாலைத்துறை ஒப்பந்தம் எஸ் பி கே அன்கோ நிறுவனத்திற்கு அளிக்கப்பட்டுள்ளது. திருவள்ளூர், கிருஷ்ணகிரி, பொள்ளாச்சி, விருதுநகர், ராமநாதபுரம் கோட்டங்களின் கீழ் வரும் நெடுஞ்சாலைத்துறை சாலைகள் கட்டுமான மற்றும் பராமரிப்பு பணிகளை மேற்கொள்ள ஐந்து வருடங்களுக்கான இரண்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்புள்ள ஒப்பந்தம் வெங்கடாச்சலபதி அன்கோவுக்கு கொடுக்கப்பட்டுள்ளதாகவும் உயர்நீதிமன்ற விசாரணையின் போது ஆர் எஸ் பாரதி ஆதாரங்களுடன் தெரிவித்தார் என்றும் முரசொலி குறிப்பிட்டுள்ளது. மேலும் தனது உறவினர்களுக்கே பெரும்பாலான ஒப்பந்தங்களை கொடுத்தார் என்பதே முக்கியமான குற்றச்சாட்டு. இதன் மூலம் பழனிசாமி தனது நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் பதவியையும் முதலமைச்சர் பதவியையும் தவறாக பயன்படுத்தியுள்ளார் என ஆர் எஸ் பாரதி மனுவில் தெரிவித்ததும் குறிப்பிடப்பட்டுள்ளது. வழக்கை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்றி இரண்டாயிரத்து பதினெட்டு அக்டோபர் மாதம் உத்தரவிட்டது. சென்னை உயர்நீதிமன்றத்தின் உத்தரவை எதிர்த்து பழனிசாமி தரப்பில் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்டது. உச்சநீதிமன்றம் சிபிஐ விசாரணைக்கு இடைக்கால தடை விதித்தது. அந்த வழக்கு அப்படியே கிடந்தது. ஆட்சி மாறியது, காட்சியும் மாறியது. தமிழ்நாடு அரசு தரப்பில் வழக்கை விரைந்து விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி என் வி ரமணா அமர்வில் தமிழ்நாடு அரசு சார்பில் முறையிடப்பட்டது என்று எடப்பாடி பழனிசாமி மீதான ஊழல் வழக்கை முரசொலி நாளேடு விளக்கியுள்ளது. இவ்வழக்கு கடந்த நான்காண்டு காலமாக உச்சநீதிமன்றத்தின் விசாரணைக்கு நிலுவையில் உள்ளதால் வழக்கின் விசாரணை எந்தவித முன்னேற்றமும் இல்லாமல் பாதிக்கப்பட்டுள்ளது. எனவே இந்த வழக்கை உச்சநீதிமன்றம் விரைந்து விசாரிக்க வேண்டுமென தமிழ்நாடு அரசு முறையிட்டது. இதனை ஏற்றுக்கொண்ட உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி என் வி ரமணா விரைந்து விசாரிக்க உத்தரவிட்டார். அதன்படி சென்னை உயர்நீதிமன்றமே விசாரிக்கலாம் என்று உத்தரவிடப்பட்டது. திமுக ஆட்சிக்கு வந்ததும் இந்த வழக்கு மீண்டும் வேகமெடுத்தது என்றும் பழனிசாமி ஊழல் வழக்கின் தற்போதைய நிலையை முரசொலி வெளிச்சம் போட்டு காட்டியுள்ளது.